Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நிலம் வாங்குவோருக்கு முக்கிய அறிவிப்பை பதிவுத்துறையிலேருந்து அதிரடியாக வெளியிட்டிருக்காங்க. அது போக புறம்போக்கு நிலத்திற்கு பத்திரப்பதிவு செய்கிறதுக்கு சில சிறப்பு சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிலம் வாங்குவோரின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் ஏராளமான அதிரடிகளை தமிழக பதிவுத்துறை மேற்கொண்டு வருகிறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். போலி ஆவணங்களை வைத்து பத்திரப்பதிவு செய்வது என்பது நாளுக்கு நாள் வந்து இப்போ பெருகிட்டு இருக்கு. பத்திரப்பதிவில் மோசடிகளை கட்டுப்படுத்துவதற்காகவே மீண்டும் ஒரு அதிரடி திட்டத்தை பதிவுத்துறை தற்போது கையில் எடுத்துள்ளது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா சர்வே எண்களுக்கு வழிகாட்டி மதிப்புகளை நீக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகி இருந்தது. ஸோ இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம எல்லாமே பார்க்கலாம். பதிவுத்துறை மக்களின் வசதிக்காக ஆன்லைன் மயமாக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை registration எல்லாமே ஆன்லைனில் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதன்படி ஒரு நிலத்தின் உரிமையாளர் யார் என்பதை தெரிந்து கொள்ள நிலத்தின் சர்வே எண் அவசியம். அந்த சர்வே எண்களை அரசு தன்னுடைய வெப்சைட்டில் பதிவிட்டுள்ளது. ஸோ அதாவது அந்த ஒரு நிலம் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த நிலத்தோட உரிமையாளர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் சர்வே எண் இருக்கும். அந்த சர்வே எண் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலத்தை யார் வச்சுருந்தாங்க, ஸோ அதை அவருக்கு முன்னாடி அந்த நிலத்தை யார் பாத்தியப்பட்டவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நில அளவீடு மற்றும் சர்வே எண்களை பயன்படுத்தி குறிப்பிட்ட நிலத்தின் வழிகாட்டி மதிப்புகளையும் கூகுள் மேப்பில் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்துக்கு ஸோ அந்த ஏரியாவில் எவ்வளோ மதிப்பு, அரசாங்கத்தோட மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறதான் அந்த வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது. ஒருவர் நிலம், வீடு யாருக்கு சொந்தம், செண்டு எவ்வளவு என அனைத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கூகுள் மேப் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா GPS வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா tngis.tn.gov.in அப்படிங்கிற அந்த இணையதளத்தில் போனோம் அப்படின்னா சம்மந்தப்பட்ட நிலம் எந்த மாவட்டம், எந்த தாலுக்கா, கிராமமா நகரமா அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த இடத்தோட சர்வே நம்பரை நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா eservices.tn.gov.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட் மூலமாக பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தோட உரிமையாளர் யார் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா அது அரச நிலமாக இருந்தாலும் ஸோ அது புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லி அது காட்டிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ செல்ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா GPS, அதாவது புவியிட தகவல் தொகுப்பு வசதியின் பயன்பாடு அதிகமாகவே இப்போல்லாம் இருந்துகிட்ருக்கு. ஸோ யார் எங்கே இருக்காங்க அப்படிங்கிற அந்த லைவ் லொக்கேஷன் மூலமாகவே நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ என்ற அப்ளிகேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக உதவுது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி பொதுமக்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதிவுத்துறை பல்வேறு வசதிகளை தற்போது வந்து தந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு மறுக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புறம்போக்கு நிலங்களில் ஆக்கிரமிப்பு பண்ணுறது அதை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழகத்தில் நீர்நிலை புறம்போக்குகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான உத்தரவை ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் பல வழக்குகளில் உத்தரவிட்டுள்ளது. எனினும் இதை அகற்றுவதில் அதிகாரிகள் நிலையில் தயக்கம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா நீர்நிலை புறம்போக்கு, ஸோ இந்த மாதிரி புறம்போக்கு நிலங்களை வசிப்பவருக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் அங்கே இருக்கிறவங்களை அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பல வழக்குகள்லாம் உத்தரவிட்டுருக்காங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதை அகற்றுவதில் அதிகாரிகள் கொஞ்சம் தயக்கம் காட்டுறதாகவே தெரிகிறது. ஸோ மேலும் பல இடங்கள் போலி ஆவணங்களை பயன்படுத்தி ஆக்கிரமிப்பாளர்கள் தங்கள் பெயரில் அரசு புறம்போக்கு நிலங்களை பத்திரப்பதிவு செய்து கொள்கின்றன. கோவில்களுக்கு சொந்தமான நிலங்கள், வகுப்பு வாரிய நிலங்கள் தனியார் பெயரில் பத்திரப்பதிவு செய்யப்படுவதாகவும் தற்போது வந்து புகார் எழுந்துள்ளது. எனவே தான் மேற்கண்ட குறைகளை களைவதற்காக பதிவுத்துறை புதிய அதிரடியை கையில் எடுத்துள்ளது அப்படிங்கிறாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நீர்நிலை புறம்போக்கு கோவில் நிலங்களை தனியார் பெயரில் பத்திரப்பதிவு செய்வதை தடுப்பதற்காக தமிழ்நிலம் தகவல் தொகுப்பில் தனி அடையாள குறியீடு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்திங்கன்னா ஸோ நீர்நிலை புறம்போக்காக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. கோயில் நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுறது, அதே மாதிரி தனியார் பெயரில் பத்திரப்பதிவு செஞ்சுக்கிறது, நீர்நிலையாக இருக்கட்டும் அல்லது கோவில் நிலங்களில் வந்து தனியார் ப்ரைவேட்டு அவங்க பேரில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு, அதாவது ஆக்கிரமிப்பு செஞ்சு பத்திரப்பதிவு செய்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துட்டுருக்கு. இதை தடுப்பதற்காக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் நிலம் அப்படிங்கிற அந்த வெப்சைட் மூலமாக பார்த்தீங்கன்னா அடையாள குறியீடு, அதுக்காக இண்டிவிஜுவல் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். அரசுக்கு சொந்தமான நிலங்களை போலி ஆவணங்களை பயன்படுத்தி தனியார் அபகரிப்பதை தடுப்பதற்காகவும் அரசு நிலங்களுக்கு வழிகாட்டி மதிப்பு நீக்கப்பட்டுள்ளது. ஸோ அரசு நிலங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நீங்கள் ஒரு புறம்போக்கு நிலமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அரசாங்க நிலமாக இருக்குன்னா ஸோ அந்த அரசாங்க நிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது அது ஷோ ஆகாது. நீங்கள் ஆன்லைனில் போய் பார்த்தீங்க அப்படின்னாலுமே ஸோ வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு இருக்காது. அந்த சர்வே நம்பர் போட்டு பார்த்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஜியோ இன்ஃபோ மூலமாக பார்க்குறீங்க, மேப் மூலமாக பார்க்குறீங்க அப்படின்னாலுமே சரி, அதுக்கு வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ அத்துடன் பத்திரப்பதிவுக்கான வெப்சைட்டில் சொத்தின் சர்வே எண்ணை உள்ளீடு செய்யும் போது அது அரசு நிலமா என்பதை தானியங்கி முறையில் சரிபார்க்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த சர்வே எண்ணை உள்ளிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்திலேயே அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது அரசாங்க நிலமா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடும், ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அது அரசாங்க நிலமா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பத்திரப்பதிவுக்கான டோக்கன் பெற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புறம்போக்கு நிலமாக இருக்குது, அரசு நிலமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இனிமேல் பத்திரப்பதிவு செய்ய முடியாது. ஏன்னா அந்த ஜியோ இன்ஃபோ டேக் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அது அரசு நிலம் அப்படின்னு காட்டிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிலத்துக்கு நீங்கள் வந்து பத்திரப்பதிவுக்கான டோக்கன் வந்து நீங்கள் கொடுக்க முடியாது. அதாவது டோக்கன் ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் ஆகாது அப்படிங்கிறாங்க. அரசு சாராத முறையான தனியார் நிலமாக இருந்தால் மட்டுமே பத்திரப்பதிவுக்கான டோக்கன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. பதிவுத்துறை தற்போது மேற்கொண்டுள்ள இது போன்ற நடவடிக்கைகளால் பத்திரப்பதிவு மோசடிகள் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ப தகுந்தமாகவே இருக்குது. ஸோ வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாமே தீவிரமடைஞ்சது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ முறையாக தனியார் நிலமாக இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவுக்கான டோக்கன், அதே மாதிரி பத்திரப்பதிவு செய்கிறது எல்லாமே நடக்கும். அரசு நிலமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அது டோக்கன் பெறது முடியாது, இனிமேல் registration உம் நடக்காது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.